ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து அரிசி எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லித்தர போகிறேன். நாங்கள் வந்து இந்த குருணை அரிசி தான் யூஸ் பண்ணுறோம். அதில் கல் இருக்கும். கல்லை எப்படி அரைக்கணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் அதை நான் சொல்லித்தர போகிறேன், சொல்லி காட்டுறேன். இது நல்லா ரெண்டு தடவை கழுவி ஊற வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் ஊறிடுச்சு. முத பாருங்க, இப்படி லேசாக இந்த பக்கமும் இப்படி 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 ஆட்டணும். அதில் இப்படி லேசாக கையை இப்படி இப்படி வைக்கணும். அப்போ தான் அந்த கல் அடியில் போய் சேரும். இப்படி வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ஜாஸ்தியாக தான் இருக்கும். கொஞ்சமாக தான் தண்ணி அரிசிக்கு மேலே இருக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணியை இப்படி எடுத்துடலாம். எடுத்துட்டு இப்படி சட்டி ஆட்டுறோம்ல, அப்போது இப்படி கையை இப்படி இப்படி ஏந்தி அரிசியை வாங்கணும். இப்படி நல்லா ஆட்டிட்டு இப்படி வாங்கணும். இந்த தெரியுதுங்களா? இது நல்லா எடுத்தோம்னா வந்துடும். அதை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா பாருங்கள், இன்னொரு தடவை இப்படி நல்லா ஆட்டிட்டு அதை இப்படி ஆடும்போது நம்ம அரிசியை இப்படி எடுக்கணும். வந்துச்சுங்களா? இதே மாதிரி தான் கடைசி வரைக்கும் அரிசியை அரிக்கணும். இப்படி தான் நம்ம பக்கம், அடுத்து எதுக்கு எதுக்கு பக்கம், ரெண்டு பக்கமும் இப்படி இது பண்ணணும். அப்புறம் தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வரும் அரிசி எடுக்க எடுக்க. அதை இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி வச்சு மறுபடியும் இப்படியே கடைசி வரைக்கும் அரைச்சிக்கிட்டே வரணும். அவ்வளோதாங்க. அரிக்க தெரியாதவங்க இப்படி பார்த்து அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி எடுக்க எடுக்க தண்ணியை இருத்துக்கோங்க. நிறையா தண்ணி இருந்தால் நம்மளால் அரைக்க முடியாது, தண்ணி தான் கொட்டிக்கிட்டே இருக்கும். ம் ஓகேங்க, பாய்.